வணக்கம், தினகரன் பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபதில் நியூ எஜுகேஷ்னல் சிஸ்டம்னு ஒன்று கொண்டாந்தாங்க. அது இருபத்தி மூணு இருபத்தி நாலில் அகாடமிக் இயரில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க பிஜேபி அரசாங்கம். What is a new educational system? அந்த இங்கிலீஷ்க்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது, ரெலிஜனுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், அது போன்ற சில தவறான அணுகுமுறைகள் இருப்பதாகவே அடியேன் கருதுகின்றேன். ஏன்னா இங்கே ஸ்காலர்ஸ் நெவர் பீன் ரெஸ்பெக்டட். பெரிய பெரிய இண்டிவிஜுவல்ஸ், எழுத்தறிவித்தவர்கள்ன்றம அந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்காலர்ஸ், எழுத்தாளர்கள், உண்மையான பகுத்தறிவுவாதிகள், இவங்களெல்லாம் மதிக்கிறது கிடையாது. இதை கொண்டாந்துடுறாங்க. மெக்காலே சிஸ்டம் ஆஃப் எஜுகேஷன் தான் உண்மையானது, நேர்மையானது, நாணயமானது. பிரிட்டிஷ்காரன் அந்த காலத்தில் மெக்காலே இங்கே வந்தார் எயிட்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல. எயிட்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல எஜுகேஷ்னல் மினிஸ்டராக வந்த பிறகு அவர் என்ன சொன்னார்னா, இங்கிலீஷை கற்றுக்கோங்கப்பா இந்தியன்ஸு, அது நல்லது. அப்போ இந்தியன்ஸ் வந்து இந்த மாதிரி சின்ன இந்தியா கிடையாதுப்பா, பெரிய இந்தியா, சாதாரண இந்தியா கிடையாது. பங்களாதேஷு, பாகிஸ்தானு, சிலானு, பர்மா எல்லாம் சேர்ந்தது தான் இந்தியா. அந்த இந்தியாவில் அவ்வளோ பெரிய ஒரு நாட்டுக்கு அவன் சொன்னான், இங்கிலீஷு வேணும், இங்கிலீஷ் தான் நல்லது அப்படின்னு சொல்லும்போது மற்றவர்கள், இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொன்னாங்க, இந்த சான்ஸ்கிரிட்டு, தமிழ், தெலுங்கு அங்கங்கே திண்ணைப்பள்ளில் சொல்கிறாங்க, இதெல்லாம் இவங்களுக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லும்போது அவன் சொன்னான், எந்த ஃப்ரெஞ்சுக்காரங்களை வந்து இங்கிலீஷ்காரங்களுக்கு பிடிக்காதோ அந்த ஃப்ரெஞ்சுக்காரனுடைய கோட்டை, நெப்போலியன் போனபார்ட் சொன்ன கோட் ரொம்ப important quote, impossible is a word to be found in the dictionary of fools. முடியாதது என்பதே முட்டாள்களின் அகராதியில்தான் உள்ளது என்பதை லார்ட் மெக்காலே அவர்கள் மிக ஆணித்தரமாக, அழுத்தமாக இந்திய சமுதாயத்தில் சொல்லி, கம்பல்சரி எஜுகேஷன் இங்கிலீஷ் வேண்டும் வேண்டும் என்று சொல்லி இங்கிலீஷை வழி நடத்தினார், இங்கிலீஷை கற்றுக்கொள்ளச் செய்தார். அதன் காரணமாகத்தான் ஒரு குஜராத்தி மகாத்மா காந்தி, தமிழன் ராஜாஜி இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தது. இங்கிலீஷ் இல்லைன்னா எங்கே ஒன்று சேர முடியும்? ஹிந்தி எங்கே படிச்சு எங்கே வர போகிறாங்க? எல்லாரும் ஒன்று சேர்ந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணி it is against English language and English men. Nineteen forty செவனில் நாம் வெற்றி பெற்ற போது கூட அந்த அறிவுதான், ஆங்கில அறிவுதான், ஆங்கில அறிவுதான் இந்திய மக்களை ஒருங்கிணைத்தது. ஆங்கில அறிவுதான் இந்திய மக்களை உயர்த்தியது. ஆங்கில அறிவுதான் விஞ்ஞான பூர்வமாக முன்னேறியது. சும்மா சொல்லிக்கலாம் நம்ம எங்கள் மொழி தமிழ் மொழி முக்கியம் இல்லைன்னு சொல்ல, தமிழ் மொழி இனிமையானது, முக்கியமானது, மூத்த குடிமொழி. அதெல்லாம் இப்பெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அதெல்லாம் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே மூத்த குடிமொழி தமிழ் மொழி தான். அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இங்கிலீஷை மறந்துடக்கூடாது. இங்கிலீஷ் இல்லைன்னா நம்ம இந்தியன் இண்டிபெண்டன்ஸே கிடையாதுப்பா. லார்ட் மெக்காலே போன்றவர்கள் இல்லை என்றால் நாம் ஆங்கில அறிவையே பெற்றிருக்க முடியாது, விடுதலையை ஒன்றிணைத்திருக்க முடியாது. அதாவது எயிட்டீன் ஃபிஃப்டி செவனில் ஃபர்ஸ்ட் வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸில் நாம் தோல்வியுற்றது கூட அந்த மொழி அறிவு நமக்கு இல்லை, ஒருங்கிணைப்பது இல்லை. யாருக்கு எந்த மொழி தெரியும்? அதுதான் உலகளாவிய மொழி. இப்போ இங்கிலீஷ் இருக்குதுன்னா இங்கிலீஷை பாராட்டுவோம், இங்கிலீஷை போற்றுவோம், இங்கிலீஷை வணங்குவோம் என்று மட்டும் சொல்லி லார்ட் மெக்காலேவினுடைய புகழ் அது வரணுங்க. சும்மா என்னவோ பேசுகிறாங்க எல்லாருமே. Until two thousand twenty three everybody studied under Lord Macaulay system of education, including M A என்று சொல்லிக் கொள்ளுகின்றாரே நம்முடைய முக்கிய மந்திரி, பிரதான மந்திரி. அவருக்கு என்ன என்ன படிச்சிருக்காரு? எம்ஏ படிச்சிருக்காரு. எந்த சிஸ்டம் ஆஃப் எஜுகேஷனில் படித்தார்? மெக்காலே சிஸ்டம் ஆஃப் எஜுகேஷன் தான் படித்தார். எல்லாருமே மெக்காலே சிஸ்டம் ஆஃப் எஜுகேஷனில் படித்தவங்க தான் சொல்லி இந்த மெக்காலே சிஸ்டம் ஆஃப் எஜுகேஷன் தொடர வேண்டும். இதில் வந்து நீங்கள் அடிமத்தனம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீண்ங்க. அதெல்லாம் அடிமத்தனம்லாம் எப்படி வரும்? எல்லாம் அவன் தான் சொல்லி கொடுத்தான். ஹேர் கட் நம்ம எங்கே பண்ணோம், ஷேவிங் எங்கே பண்ணோம், அதெல்லாம் அவன் தானேப்பா சொல்லி கொடுத்தான். ரயில்வேவை அவன் தானே கொண்டாந்தான், ஷிப்பிங் அவன் தானே கொண்டாந்தான், ஏரோப்ளேன் அவன் தானே கொண்டாந்தான். நம்ம என்னத்தை கொண்டாந்தோம்? சும்மா நம்மளே சொல்லிக்கிறோம். ஔவையார் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிக்கினே இருக்க வேண்டியது தான் மட்டும் சொல்லி மாற்றுவோம். இன்னொருவரை மதிக்க கற்றுக்கொள்வோம். கணியன் பூங்குன்றனார்னா தெரியாமலா சொன்னார், யாதும் ஊரே யாவரும் கேளீர்ன்றது என்னது? Every country is my country, every man is my kinsman. அப்போ இங்கிலீஷ் மேன் கூட என் கின்ஸ்மேன் தானேப்பா, இங்கிலீஷ் கண்ட்ரி கூட என் கண்ட்ரி தானே. அதனால தமிழா அங்கே போய், தமிழான்றதை விட இந்தியன் அங்கே போய் பிரைம் மினிஸ்டர் ஆகலையா இங்கிலாந்தில்? அமெரிக்காவில் இப்போ ஒரு தமிழ் பெண்மணி வர முடியாதா? வர போகிறாங்க இன்னும் கொஞ்ச நாளில் பிரசிடெண்ட்டாக. தெரில எனக்கு அங்கே எப்படி எலெக்ட் பண்ணுவாங்கன்னு. இந்த மாதிரி உலகம் வந்து குளோபலைசேஷனில் போயிட்டுருக்கும்போது இன்னும் கூட அந்த ரீஜனல் அவுட்ஃபிட்டை வச்சுன்னு நான் தான் நான் தான் நான் தான்னா என்னையா நடக்குதுங்க? இதெல்லாம் நல்லபடியாக மாறணும். இளைஞர்கள் மிகவும் சிரமத்திற்குள்ளாகின்றார்கள், தவறாக வழி நடத்தப்படுகிறார்கள் என்று மட்டும் சொல்லி நான் இப்போ சொல்கிறேன், long live English language, long live English language and literature. நன்றியுடனும் அன்புடனும் சொல்வதற்கு முன்னால், வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய வாழிய பாரத மணித்திருநாடு. வே. Dhinakaran.